பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே, வலையொலியில் வலம் வரும் மெய்விளக்கு தனது முதலாம் ஆண்டை முடித்து இரண்டாம் ஆண்டிலே அடியெடுத்து வைக்க நீர் செய்த உமது கிருபை இரக்கம் மகா பெரியது. அதற்காக உம்மை துதிக்கிறோம். இந்த புதிய ஆண்டில் மெய்விளக்கு ஊழியத்திலே உம்முடைய கிருபையை விளங்க பண்ணும், ஆத்துமாக்கள் பயனடையவும் அநேகர் நீதிக்குட்படுத்தப்படவும் இந்த ஊழியத்தை உமக்கு மகிமையாக நிறைவேற்றவும் உம்முடைய இரக்கம், ஞானம், கிருபை ஆகியவற்றை உம்மிடத்திலே வேண்டி நிற்கிறோம். மெய்விளக்கு ஊழியத்தை ஆசீர்வதியும். ஆமேன்.
ஹல்லேலூயா. சீயோனிலே திட அஸ்திவாரம் கிறிஸ்துவே, அவர் நான் என்றும் நம்பும் கன்மலை, அவர் நான் என்றும் நம்பும் கன்மலை. சீயோனிலே திட அஸ்திவாரம் கிறிஸ்துவே, அவர் நான் என்றும் நம்பும் கன்மலை, அவர் நான் என்றும் நம்பும் கன்மலை. கலங்கிடுவேனோ பதறிடுவேனோ கர்த்தரில் விசுவாசம் இருக்கையிலே, கலங்கிடுவேனோ பதறிடுவேனோ கர்த்தரில் விசுவாசம் இருக்கையிலே. அசையாய நம்பிக்கை நங்கூரமே இயேசுவில் மாத்திரமே, அசையாய நம்பிக்கை நங்கூரமே இயேசுவில் மாத்திரமே. சீயோனிலே திட அஸ்திவாரம் கிறிஸ்துவே, அவர் நான் என்று நம்பும் கன்மலை, அவர் நான் என்று நம்பும் கன்மலை. புயலடித்தாலும் அலை மோதினாலும் எவர் எனக்கு எதிராய் எழும்பினாலும், புயலடித்தாலும் அலை மோதினாலும் எவர் எனக்கு எதிராய் எழும்பினாலும், எனக்கு எட்டாத உயரத்திலே எழுந்தவர் நிறுத்திடுவார். எனக்கு எட்டாத உயரத்திலே எழுந்தவர் நிறுத்திடுவார்.
சீயோனிலே திட அஸ்திவாரம் கிறிஸ்துவே, அவர் நான் என்றும் நம்பும் கண்மலை, அவர் நான் என்றும் நம்பும் கண்மலை. வியாதியினாலே காயம் வருந்தி வாடிய மரண நிழல் சூழினும், வியாதியினாலே காயம் வருந்தி வாடிய மரண நிழல் சூழினும், விசுவாசத்தின் கரத்தாலவர் வாழ்க்கை நான் பற்றிடுவேன். விசுவாசத்தின் கரத்தாலவர் வாழ்க்கை நான் பற்றிடுவேன். சீயோனிலே திட அஸ்திவாரம் கிறிஸ்துவே, அவர் நான் என்றும் நம்பும் கண்மலை, அவர் நான் என்றும் நம்பும் கண்மலை. பரிசுத்த விசுவாசத்தாலே மாபரிசுத்த ஸ்தலம் ஏறிடவே, மாபரிசுத்த விசுவாசத்தாலே மாபரிசுத்த ஸ்தலம் ஏறிடவே, திரை வழியாய் தம் சரீரத்தினால் திறந்தாரே தூய வழி. திரை வழியாய் தம் சரீரத்தினால் திறந்தாரே தூய வழி. சீயோனிலே திட அஸ்திவாரம் கிறிஸ்துவே, அவர் நான் என்றும் நம்பும் கண்மலை, அவர் நான் என்றும் நம்பும் கண்மலை. நான் விசுவாசி கூறினார் என்று அறிவேன், என்னை படைத்திட்டேன் அவர் கரத்தில். நான் விசுவாசி கூறினார் என்று அறிவேன், என்னை படைத்திட்டேன் அவர் கரத்தில். முடிவு வரை என்னை நடத்திடுவார், முற்றுமை ரட்சிப்பாரே. முடிவு வரை என்னை நடத்திடுவார், முற்றுமை ரட்சிப்பாரே. சீயோனிலே கிறிஸ்துவே, அவர் நான் என்றும் நம்பும் கண்மலை, அவர் நான் என்றும் நம்பும் கண்மலை. சீயோனிலே திட அஸ்திவாரம் கிறிஸ்துவே, அவர் நான் என்றும் நம்பும் கண்மலை, இயேசு நான் என்றும் நம்பும் கண்மலை. அல்லேலூயா.
நம் கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் மெய்விளக்கு நேயர்கள் அனைவருக்கும் எங்கள் வாழ்த்துகள். இதுவரை வலையொலியில் வெளிவரும் மெய்விளக்கிற்கு நீங்கள் தரும் ஆதரவுக்கும் ஆலோசனைகளுக்கும் ஜெபங்களுக்கும் எங்கள் உள்ளம் நிறைந்த நன்றிகள். எதிர்வரும் நாட்களிலும் எங்கள் ஊழியத்தை ஜெபித்து தாங்குவீர்கள் என கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறோம்.
அன்புக்குரியவர்களே, தற்காலத்தில் நம் நாட்டில் மட்டுமின்றி உலகம் முழுவதிலும் மதம், மொழி, ஜாதி, இனம், நிறம், பணம், பட்டம், பதவி ஆகியவற்றின் பெயரால் மனிதர் ஒருவரையொருவர் குறைத்து மதிப்பிட்டு சமுதாயத்தில் சிலரை புறக்கணிப்பதையும் ஒதுக்கி வைப்பதையும் காண்கிறோம். உயர்கல்வி கற்றவர்கள், ஊழியம் செய்பவர்கள், அரசியல் தலைவர்கள், ஏன் மிகவும் பக்தியாய் நடந்து கொள்ளுகிற கிறிஸ்தவர்களிடமும் கூட சமுதாயத்தை சுட்டெரிக்கிற சாதிய கொடுமைகள் நிறைந்து காணப்படுவது எவ்வளவு வேதனைக்குரியது. சமுதாயத்தில் புரையோடி போயிருக்கிற இப்படிப்பட்ட செயலை காணும்போது ஆண்டவர் மகிழ்வாரா? அவர் உள்ளம் எவ்வளவு வேதனையடையும். தற்காலத்தில் மட்டும்தான் இப்படிப்பட்ட வேறுபாடுகள் காணப்படுகின்றனவா? இல்லை அன்பர்களே, நமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலும் சமுதாயத்தில் இப்படிப்பட்ட கொடுமைகள் காணப்பட்டன என்பதே உண்மை. அவ்வாறு சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்ட மக்களுள் சிலர் பக்தியுள்ளவர்களாக இருந்தவர்களை விட உயர் குணங்கள் பெற்றவர்களாக இருந்தனர் என்பதை லூக்கா பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஏழு வசனங்கள் வரை இயேசு நல்ல சமாரியன் உவமை மூலம் விளக்குகிறார். அந்த உவமையிலே வழியிலே கள்ளர் கையில் அகப்பட்டு குற்றுயிராய் கிடக்கிறான் ஒருவன். அந்த மனிதனை பார்த்த பின்பும் ஆலயத்தில் இறைபணி செய்த ஆசாரியனும் லேவியனும் பக்கமாய் விலகி போனார்கள். ஆனால் யூதர்களால் இழிவாக எண்ணப்பட்ட சமாரியர் ஒருவர் அவ்வழியே வந்தபோது காயப்பட்ட மனிதனை கண்டு இரக்கம் நிறைந்தவராய் அவன் காயங்களை கட்டி அதில் எண்ணெய் வார்த்து தன் சுய வாகனத்தின் மேல் ஏற்றி சத்திரத்தில் அவனை சேர்த்து பராமரித்தார். அவர் புறப்பட்ட போது காயமடைந்தவனுக்காக இரண்டு பணத்தை எடுத்து சத்திரக்காரனிடம் கொடுத்ததோடு அதிகப்படியாக அவனுக்காக ஏதாகிலும் செலவழிந்தால் தான் திரும்பி வரும்போது தருவதாக சொல்லிச் சென்றார். அந்த நல்ல சமாரியரைப் போலவே நாமும் பக்தியுள்ளவர்களாய் மாத்திரமல்ல, மனிதநேயம் கொண்டவர்களாகவும் வாழ வேண்டும் என்பதற்காகவே இயேசு இந்த உவமையை குறிப்பிட்டார். நாம் யாரையாவது அப்படி ஒதுக்கி வைத்திருக்கிறோமா? இழிவாக கருதியிருக்கிறோமா? யாரிடத்திலாவது இரக்கமில்லாமல் நடந்திருக்கிறோமா? இவ்விதமான சுபாவங்கள் எளிதில் நம்மை விட்டு மாறாத அருமையானவர்களே, உண்மையாகவே நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறி அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு நம்முடைய ஜென்ம சுபாவம் மாறும்போது மாத்திரம்தான் நாம் இப்படிப்பட்ட உயர்குணங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்துவிடம் செல்வோம், அவ்விதமான கிருபைகளை பெற்றுக்கொள்வோம். இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் மனிதரால் புறக்கணிக்கப்பட்டவர்களிடம் எவ்வாறு நடந்து கொண்டார் என்பதை இனிவரும் செய்தியில் கேட்போம் வாருங்கள்.
நாம் தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்தமான சமூகத்திலே நாங்கள் கூடி வந்திருக்கிறோம். ஆண்டவரே, அருமையான பக்தர்கள் எல்லாம் பெரிய விடுதலையை பெற்றார்கள் என்று நாங்கள் வேதத்திலே நாங்கள் படிக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நாங்களும் உம்மிடத்திலே உம்மை நோக்கி கூப்பிடத்தக்கதாக நாங்கள் கூடி வந்திருக்கிறோம்.
இந்த வேளையிலே நீர் எங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை நீர் தரும்படியாக நாங்கள் காத்திருக்கிறோம். ஆமாண்டவரே, நாங்கள் விண்ணப்பித்து பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டவர்களாக நாங்கள் செல்ல வேண்டும். நீர் எங்கள் நடுவிலே இறங்கி வந்து ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்தை எங்களுக்கு தந்து நீர் எங்களை நிறைவாக நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதம் அறுபத்தி ஐந்து ரெண்டாம் வாக்கியத்தை எடுத்துக்கொள்வோம். தாவீது தன்னுடைய அனுபவத்திலிருந்து இந்த பெயரை ஆண்டவருக்கு கொடுக்கிறார். ஜெபத்தை கேட்கிறவர். நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். Our God is a prayer answering God. பிரியமானவர்களே, ஜெபத்தை கேட்டு பதிலளிக்கிற ஒரு ஆண்டவரிடத்திலே நாம் வந்திருக்கிறோம். ஜெபத்தை கேட்கிறவர்கிட்ட எதுக்கு வரணும்? ஜெபிப்பதற்காக வருவார்கள், விண்ணப்பிப்பதற்காக வருவார்கள், தங்களுடைய வேதனைகளை கொட்டுவதற்காக வருவார்கள். ஏனென்றால் ஜெபத்தை கேட்கிறவர். இன பாகுபாடு கிடையாது, மொழி பாகுபாடு கிடையாது, செல்வந்தன் வறியவன் அப்படியெல்லாம் கிடையாது. யாருக்கெல்லாம் வேதனை இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் பாரம் இருக்கிறதோ, யாரெல்லாம் சுமை சுமந்து சோர்ந்திருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் உம்மிடத்திலே வருவார்கள். ஏனென்றால் உம்மிடத்திலே ஒரு அருமையான தன்மை இருக்கிறது. நீர் ஜெபத்தை கேட்டு நீர் பதிலளிக்கிறவர். நம்மிலே பலர் நோயினாலே பாதிக்கப்படுகிறோம். ஆண்டவர் நல்ல சுகத்தை நமக்கு தர வேண்டும். ஏனென்றால் இதே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அவர் ஒருவர் தான் நம்மை சுகமாய் தங்க பண்ண அவர் கிருபை அளிக்க வேண்டும். சுகம் வேண்டும். சுகம் தேவனுடைய பிள்ளைகளின் அப்பம். வேதத்திலே படிக்கிறோம் அல்லவா? பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதல்ல. யார் இடத்துல? கானானிய பெண்ணின் இடத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார். அவள் ஒரு வேற்று இனத்தை, மெய் தேவனை அறியாத இனத்தை சார்ந்த ஒரு பெண். இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வந்து தன்னுடைய மகளுக்காக, அம்மரண அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிற தன்னுடைய மகளுக்காக, பிசாசினால் கொடிய வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற தன்னுடைய மகளுக்காக வேண்டுதல் செய்கிறாள். ஆண்டவர் அமைதியாய் செல்கிறார், பதிலேதும் சொல்லவில்லை. இன்னும் தொடர்ந்து அவ அவள் அவரை அலட்டி கொண்டே இருக்கிறாள். சீடர்கள் கூட அவளை அனுப்பிவிடும், அவள் தொந்தரவு செய்து கொண்டே வருகிறாளே என்றெல்லாம் சொல்லுகிறார்கள்.
அப்பொழுது ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதல்ல. அப்படி என்றால் என்ன பொருள்? அவளை ஏதோ கேவலமாக பேசுவதற்காக அவர் அப்படி சொல்லவில்லை. நம்முடைய ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. ஏதோ இன வேறுபாடு பார்த்து அவர் அப்படி பேசினார் என்று சொல்லுவோமானால் அது அபத்தமானது. ஆகையினாலே பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து அந்த பெண்ணின் கானானிய பெண்ணை பார்த்து சொல்லும்போது ஏதோ வேற்று இனத்தை சார்ந்தவள், மெய் தேவனை அறியாதவள் என்பதனாலே நாய் என்று சொன்னார் என்று கருதுவோமானால் அது தவறு. ஒருவர் என்ன குறிப்பிடுகிறார்? அவர் நாய் என்று சொன்னால் கடுமையான வார்த்தையாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். செல்லமாக சொல்கிறார், நாய்க்குட்டிகள், பெட்ஸ். நான் வீட்டில் வளர்க்குறோம் இல்லையா, நாய்க்குட்டினா எல்லாரும் விரும்புவோம். அருவருப்பாக போ நாயே என்று பேசுவது வேறு. நாயை பார்த்து நீ விரட்டுவாய், ஆனால் நாய்க்குட்டி கொஞ்சுவாய். ஆண்டவர் சொல்லும்போது நாய் என்ற வார்த்தையை பயன்படுத்தவில்லை. நாய் குட்டிக்கு பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதல்ல. ரொம்ப மென்மையான பதத்தை அவர் அங்கே பயன்படுத்தினார். எதற்காக பயன்படுத்தினார்? சுகம் முதலாவது பிள்ளைகளுக்கு உரியது, பிள்ளைகளுக்கு உரியது. இயேசு மேசியாவாக அவர் வரும்போது வந்த முதல் நோக்கம் யூதர்களுக்கு விடுதலை அளிப்பது, யூதர்களின் மூலமாக பிற மக்களுக்கு விடுதலையை கொண்டு செல்வது அவருடைய திட்டம். ஆனால் யூதர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இயேசு கிறிஸ்து அநேக உவமைகளிலே சொன்னார் அல்லவா, சொந்த மகனை அனுப்பு அனுப்புவேன், அப்போதாவது அவர்கள் இணங்குவார்கள் என்று, மகன் என்று அறிந்து கொன்று விட்டார்கள் என்றெல்லாம் படிக்கிறோம் அல்லவா. மகனை மகனாக அவர் வந்தார், தேவகுமாரன் வந்தார், யூதர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் முதலாவது மேசியாவாக அவர் செய்ய வேண்டிய பணி பிணியாளிகளை சுகமாக்குவது, சிறையில் கட்டுண்டவர்களை விடுவிப்பது. கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கன் முன்னுரைத்தார் அல்லவா, மேசியாவுக்குரிய முன்னறிவிப்பு. அந்த முன்னறிவிப்பை அவர் நிறைவேற்றி நிறைவேற்ற வேண்டியிருந்தது. அதனாலே அவர் அந்த வாக்கியத்தை சொன்னார். அது மாத்திரமல்ல, அவளுடைய விசுவாசத்தை அளப்பதற்காக அவர் சொன்னார். பல காரணங்கள் சொல்லலாம். பிரியமானவர்களே, இறுதியிலே அவளுக்கு அந்த சுகத்தை கொடுக்கக்கூடாது என்று அவர் கருதி இருந்தால் கொடுக்காமல் இருந்திருப்பார். இறுதியில் என்ன செஞ்சு சொன்னார்? பாராட்டோடு சுகத்தை எனக்கு கொடுத்தார். இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் கண்டதில்லை. அந்த பெண்மணியை அவர் வாயார வாழ்த்துகிறார், உயர்த்தி பேசுகிறார். விசுவாசத்தை, விசுவாசத்தின் உச்ச அளவை கூட இருந்தவர்களுக்கு தெரிவிக்கிறார், சுகத்தையும் அளிக்கிறார். ஆயினாலே இன வேறுபாடு காரணமாக அவர் சொல்லவில்லை. பிரியமானவர்களே, பெரிய எழுப்புதல் யூதேயாவிலே நடந்து கொண்டிருந்தது. கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து திருமுழுக்கு பெற்றுக் கொண்டிருந்தார்கள். யோவான் ஸ்நானகன் ஒரு கரையிலே திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீடர்களும் ஒரு பகுதியிலே திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். யோவான் ஸ்நானகன் கேள்விப்படுகிறார். வந்தவர்கள் சொல்லுகிறார்கள், இயேசு கிறிஸ்து அங்கே திருமுழுக்கு கொடுக்கிறார், அங்கே திரளான கூட்டம் அங்கே போகிறது என்று சொல்கிறார்கள். யோவான் ஸ்நானகன் பிதா ஒருவனுக்கு கொடுக்காவிட்டால் ஒருவனும் எதையும் அவன் அடைந்து கொள்ள முடியாது என்ற தொனியிலே அவர் தாழ்மையோடு அவர் அங்கே பேசுகிறார். இப்படி கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து கொண்டிருக்கிற சூழலிலே இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? நிறைய கூட்டம் வருது, எழுப்புதல் வந்துருச்சு, இன்னும் ஒரு வாரம் இங்கே கேம்ப் அடிக்கணும் அப்படின்லாம் அவர் நினைக்கல. யோவான் நான்காம் அதிகாரத்திலே நீங்கள் பார்ப்பீர்களானால் அவர் அந்த கிளைமேக்ஸ், அவருடைய ஊழியத்தில் கிளைமேக்ஸ் நடந்திருக்கு. ஆனால் இயேசு கிறிஸ்து யாருக்கும் ஞானஸ்நானம் கொடுக்கல அப்படின்னு போட்டிருக்கு. கொடுத்ததாக பேசிக்கொண்டார்கள். யோவான் வரைக்கும் செய்தி எப்படித்தான் போனது, சீடர்கள் தான் திருமுழுக்க கொடுத்தார்கள். பிரியமானவர்களே, ஊழியத்தினுடைய உச்சகட்டம், மக்கள்லாம் அப்படியே திரண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து அங்கே கேம்ப் அடிக்கலை. அவர் என்ன செய்தார்? ஒரு ஏழை பெண்மணியை தேடி அவர் சமாரியாவுக்கு போனார். ஒரு பெண்மணியை தேடி போனார். கூட்டம் கூட்டமாக மக்கள் வர்றாங்க, அதை விட்டுட்டு ஒரு பெண்மணியை தேடி கால்நடையாக நீண்ட தூரம் பயணித்து ஒரு கிணற்றண்டையிலே போய், கடும் வெயில், மதிய வே வேளை, வெயிலினுடைய கொடுமையெல்லாம் தாங்கி கொண்டு நடந்து போய் ஒரு ஆத்மாவை சந்திப்பதற்காக அங்கே போய் அமர்ந்தார்.
பிரியமானவர்களே, அங்கே ஒரு பெண் வருகிறாள். அந்த சமாரிய பெண்ணினிடத்திலே அவர் பேசுகிறார். தாகத்துக்கு தா என்று கேட்கிறார். அங்கு தீண்டாமை பெருவாரியாக நிலவியிருந்த காலம். யூதர்கள் இந்த சமாரியர்களை கலப்பினத்தவர், யூதர்களும் பிற இனத்தவரும் கலந்து வந்த மக்கள், அவர்களை ரொம்ப இழிவாக கருதினார்கள். அவர்கிட்ட தண்ணி வாங்கி குடிக்க மாட்டாங்க. அவங்க இருக்கிற தேசத்தின் வழியாக கூட போக மாட்டார்கள். யூதர்கள் அந்த சமாரிய கலிலேயாவுக்கு போக வேண்டும், அதை தாண்டி அடுத்த பகுதிக்கு செல்ல வேண்டுமானால் அந்த சமாரியா பகுதியை விட்டு அப்படி சுற்றி நடந்து அடுத்த பகுதிக்கு செல்வார்களாம். அவ்வளவு தீண்டாமை புரையோடி போயிருந்த காலம். இயேசு கிறிஸ்து அங்கே போய் அந்த பெண்ணின் இடத்திலே, அந்த சமாரியா பெண்ணின் இடத்திலே, தீண்டத்தகாதவள் என்று யூதர்களால் கருதப்பட்ட அந்த பெண்ணின் இடத்திலே யூதனாகிய, ஒரிஜினல் யூதனாகிய இயேசு கிறிஸ்து தாகத்துக்கு தா என்று கேட்கிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து அநேக இந்த உலக பழக்க வழக்கங்களை உடைத்தெறிந்தார். அதிலே ஒன்று இது. அதே போல தீட்டு தீட்டு என்று சொல்லுவார்கள் பெண்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலே அதிகமாக பயன்படுத்தப்படுகிற வார்த்தை இது. தொட்டு விட்டால் தீட்டு, பட்டு விட்டால் தீட்டு. இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? ஒரு பெண் வருகிறாள், பனிரெண்டு ஆண்டுகள் பெரும்பாடு, மருத்துவ செலவு செய்து ஒரு பயன் இல்லை, வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லை. ஆனால் கடைசியாக இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் சுகமாவேன் என்று சொல்லி வந்து வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுகிறாள். இயேசு கிறிஸ்து என்ன சினந்தெழுந்தாரா? சீ, நீ இப்படி என்னை தொடலாம், என்னை தீட்டாக்கி விட்டாய் என்று சொன்னாரா? இல்லை. மூட பழக்க வழக்கங்கள், பழைய பழக்க வழக்கங்கள், உள்ளான தூய்மைக்கு எதிரான சடங்காச்சாரங்கள் எல்லாவற்றையும் அவர் உடைத்தெறிந்தார். அந்த பெண்ணை பார்த்து என்ன சொன்னார்? மகளே, சமாதானத்தோடு போ, நீ வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொல்லி அனுப்பினார். நீ வேதனை நீங்கி சுகமாயிரு. அந்நேரம் முதல் அவள் சுகமானாள். சமாரிய பெண்ணின் இடத்திலே அதையெல்லாம் அவர் உடைத்தெறிந்தார் என்பதற்காக இவைகளை எல்லாம் நாம் சொல்ல நேர்ந்தது. சம சமாரிய பெண்ணின் இடத்திலே அவர் சென்றார்.
பிரியமானவர்களே, அந்த பெண்ணை ரட்சிப்புக்கு மேசியாவுக்கு நேராக அவர் மேசி மேசியா யார் என்று கண்டுகொள்ளும்படியாக அவளை படிப்படியாக வழி நடத்தினார். ஆம் பிரியமானவர்களே, ஆகையினாலே நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர், நம்முடைய ஆண்டவர் ஆத்துமாக்களை தேடி சென்று அவர்களை விடுவிக்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை அவருக்கு பிரியமானதாக இருக்கும்படியாக நாம் கவனமாய் பார்த்து கொள்ளும் போது நம்முடைய ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.